இந்த தமிழ் திரை வரலாற்றில் கால் நூற்றாண்டாக தமிழ் திரை ரசிகர்களின் இதயத்துல சிம்மாசனமிட்டு முடிசூடா ராணியாக இருந்தவர் கன்னடத்து பைங்கிளி சரோஜாதேவி அவர்கள்.
பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா, பேசுவது கிளியா இல்லை பெண்.
சமீபத்துல தான் அவங்க மறைந்து போனாங்க. அவங்க எம்ஜிஆர் அவர்கள் இறக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சரோஜாதேவியிடம் கடைசியாக சில விஷயத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அதை பற்றிய சுவாரஸ்யமான காணொளி தான் இது. தமிழ் சினிமாவிலும் அரசியலிலும் தனக்கென தனி இடம் பிடித்த பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் இப்போது இல்லை என்றாலும் என்றென்றும் மக்களின் மனதில் வாழ்ந்து வரக்கூடிய ஒரு சாகா வரம் பெற்றவர் என்று சொன்னால் யாரும் அதை மறுக்க மாட்டார்கள். எம்ஜிஆர் அவர்கள் தனது மரணத்தை முன்பே கணித்து விட்டதாக சமீபத்தில் மறைந்த நடிகை சரோஜாதேவி அவர்கள் ஒரு காணொலியில பதிவு செய்திருக்கிறார். அதில் என்ன சொல்றாருன்னா, தமிழ் சினிமாவிலும் அரசியலிலும் தனக்கென தனி இடத்தை பிடித்தவர் எம்ஜிஆர். இவர் நாடக நடிகராக இருந்து தமிழ் சினிமாவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான சதி லீலாவதி என்ற படத்தின் மூலம் தமிழ் திரைத்துறையில அறிமுகமானார். அதன் பிறகு பத்து வருடங்கள் சினிமாவில் இரண்டாவது ஹீரோவாக நடித்திருந்த எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான ராஜகுமாரி படத்தின் மூலம் சினிமாவில் ஹீரோவாக அறிமுகமானார். அதன் பிறகு பல வெற்றி படங்களை கொடுத்த எம்ஜிஆர் திருடாதே படத்துல சரோஜாதேவியை நாயகியாக மாற்றினார். அதன் பிறகு தான் இயக்கிய தயாரித்து நடித்த நாடோடி மன்னன் படத்தில் பானுமதி விலகியதை தொடர்ந்து இரண்டாவது நாயகியாக சரோஜாதேவியை நடிக்க வைத்திருந்தார். அதன் பிறகு தொடர்ந்து எம்ஜிஆர் தனது படங்களில் சரோஜாதேவிக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். ஒன்றல்ல ரெண்டல்ல இருபத்தி எட்டு படங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்திருக்கிறார்கள். ஒரு கட்டத்துல எம்ஜிஆர் சரோஜாதேவி இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதை தொடர்ந்து எம்ஜிஆருடன் இணைந்து நடிப்பதை சரோஜாதேவி தவிர்த்து வந்திருக்கிறார். இதனிடையே கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு எம்ஜிஆர் சுடப்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்த சூழல் உருவானது. அப்போதான் சரோஜாதேவிக்கு திருமணமாகி இருக்கிறது. மருத்துவமனையில இருந்ததுனால எம்ஜிஆர் திருமணத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை. ஆனாலும் கூட சரோஜாதேவியின் கணவர் இறந்தபோது உடனடியாக அவரை சென்று பார்த்து எம்ஜிஆர் சரோஜாதேவிக்கு நான் உனக்கு எம்பி பதவி தர்றேன் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தியிருக்கிறார். ஆனா அதற்கு சரோஜாதேவி எனக்கு எம்பி பதவி வேண்டாம் என்று மறுத்திருக்கிறார். அதன் பிறகு சரோஜாதேவி திரைப்படங்களில் நடிக்க தொடங்கியிருக்கிறார். இதனிடையே ஒரு நேர்காணலில் பேசிய சரோஜாதேவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி அன்று சென்னைக்கு சரோஜாதேவி வந்திருக்கிறாங்க. ஒரு முக்கியமான வேலையாக சரோஜாதேவி எம்ஜிஆரிடம் தொலைபேசியில பேசியிருக்கிறார். அப்பொழுது எம்ஜிஆர் சொல்லியிருக்கிறார், திரு ராஜீவ்காந்தி வருகிறார், நேருஜியின் சிலை திறப்பு விழா இருக்கிறது, நான் மிகவும் பிஸியாக இருக்கிறேன், நீ ரெண்டு நாட்கள் இங்கே இரு, அதுக்கப்புறம் வீட்டிற்கு வா, பேசலாம் என்று கூறியிருக்கிறார். அன்றைக்கு இரவு திரு ராஜீவ்காந்தியின் நிகழ்ச்சி முடிந்து அவர் உறங்க சென்றிருக்கிறார். மறுநாள் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி காலையில் சரோஜாதேவி தங்கியிருந்த அறையில் போன் வந்திருக்கிறது. ஹோட்டல் ஊழியர், அம்மா உங்கள் ஹீரோ போய்விட்டார் என்று கலங்கி சொல்லியிருக்கிறார். அப்பொழுது சரோஜாதேவிக்கு தூக்கி வாரி போட்டதாம். என்ன, ஹீரோ போய்விட்டாரா என்று ஒரு கணம் அவருக்கு என்ன செய்வது என்று புரியாமல், என்ன சொல்றீங்க, தலைவர் போயிட்டாரா என்று கேட்டிருக்கிறார். ரெண்டு நாட்களுக்கு முன்புதான் நீ போகாத, இங்கேயே இரு என்று அவர் சொன்னது சரோஜாதேவியின் நினைவுக்கு வந்திருக்கிறது. பெங்களூருவில் இருந்து சரோஜாதேவி எதற்காக வந்தேன் என்பது எம்ஜிஆருக்கு தெரியுமாம். அங்கிருந்து, அதாவது சென்னையிலிருந்து பெங்களூர் சென்றிருந்தால் திரும்பி அங்கிருந்து எம்ஜிஆரின் மரணத்திற்கு வர ரயிலோ பேருந்தோ காரோ விமானமோ எதுவுமே இல்லை.
எம்ஜிஆர் தன்னுடைய மரணத்தை அறிந்து வைத்திருந்ததுனால தான் என்னை பெங்களூருக்கு போக வேண்டாம் என்று தடுத்திருக்கிறார் என்பதை நான் உணர்ந்தேன்.
இங்கேயே இருந்ததால் காவல்துறையின் ஜீப்பில் சென்று எம்ஜிஆரின் காலில் விழுந்து அழுதிருக்கிறார். பின்னர் அனைவரும் சரோஜாதேவியை தேற்றியிருக்கிறார்கள். இந்த நிகழ்வு ஒரு மறக்க முடியாத நிகழ்வாக சரோஜாதேவியின் இதயத்தில் தங்கிவிட்டதாம். சரோஜாதேவி சினிமாவை விட்டு விலகிவிட்டாலும் அவர், அதாவது எம்ஜிஆர், எங்கள் இதயத்தில் என்றென்றும் குடிகொண்டிருக்கிறார் என்று பதிவு செய்திருக்கிறார் சரோஜாதேவி அவர்கள்.